காக்க கவச குண்டலம் வேண்டும் தளபதியை காக்க பொதுச் செயலாளர் தான் வேண்டும் தலைவர் அவர்களே நீங்கள் சொல்வதை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த மனுஷன் மட்டும் தான் நீங்கள் நினைத்தாலே அதை செய்து முடிக்கக்கூடிய மாயாச்சலக்காரராக இருக்கிறார் மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களே வருக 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 மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களே மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் நிர்வாகிகளே மாவட்ட கழக செயலாளர்களே இணை செயலாளர்களே துணை செயலாளர் அவர்களே மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே பொருளாளர்களே மற்றும் உலகெங்கிலும் வாழும் எழுநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் கூகுள்ல தேடும் டாப் பிரபல்களில் ஒருவரான நம் தலைவர் தளபதி அவர்களை பெற்றெடுத்த அன்புக்குரிய அம்மா மற்றும் தந்தை அவர்களுக்கு அன்புடன் வணக்கம் தந்தை அவர்களை கடந்த இருபத்தைந்து ஆண்டுக்கு முன்பு மார்ச் மாதத்தில் ஒரு சின்ன ஊர் பாண்டிச்சேரியில் நான் முதல் முதல்ல சந்தித்தேன் அப்பா அவர் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நிர்வாகியுடைய கல்யாணத்துக்கு வந்திருந்தார் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு லேட் ஆயிடுச்சு அந்த மண்டபம் ரொம்ப சின்ன மண்டபம் அப்போது ஆசீர்வேதித்துட்டு எல்லாரும் அவரை சாப்பிடணும்னு சொன்னாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தார் வந்தவுடனே அந்த சாப்பிட்ற இடத்த பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது ரொம்ப அழுக்கு பிடிச்ச அப்படி இப்படிலாம் இருந்தது இட்லியெல்லாம் பார்த்தா கல் மாதிரி இருந்தது ஆனால் இறங்கி வந்து அந்த இடத்துல உக்காந்து அந்த இட்லியை சாப்பிட்ட ஒரு உண்மையான தலைவருடைய தந்தை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு அப்புறம் இங்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் தாமு அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் உண்மையாகவே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மிக சிறப்பாக வெளியில் பார்த்திங்க அப்படின்னா பேனர்லேருந்து போஸ்டர்லேருந்து எல்லாமே வைத்திருந்தார்கள் அவருடைய உடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரே ஒரு கவலை அண்ணே நான் ஒரு பலூன் விட்டனே அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுன அப்படின்னாரு பலூனு தானடா விட்டுட்டு போயேண்டா அப்படின்ன பலூனு சாதா பலூனாக இருந்தால் விட்டுருப்பேனே என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணுண்ணே அப்படின்னாரு அதுக்கு தான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்லடா எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா இல்லை இல்லைன்னா எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுணுன்னு கேட்டக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் கே வி தாமு அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சு நம்ம தலைவருடைய பிறந்த நாள் ஜூன் இருபத்தி ரெண்டு உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரியும் அன்று முதல் இன்று வரை நம்மளுடைய தலைவருடைய பிறந்தநாள் நாள் எல்லாருக்குமே ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னா அது ஒரு நாள் கொண்டாடுவாங்க ரெண்டு நாள் கொண்டாடுவாங்க நம்மளுடைய தலைவருடைய பிறந்தநாளை தினந்தோறும் கொண்டாடி குடிக்கிற ஒரே ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் அன்று வரை இன்று வரை தினந்தோறும் காலையில உணவு மதியான உணவு நலத்திட்ட உதவின்னு கொண்டிருக்கிற ஒரு நாள் ல பார்த்து நிற்கும் போது ஒரு சந்தேகம் வந்து போச்சு மார்ச் ஒன்று ஆனா அன்னைக்கு பார்த்தா ஜூன் இருபத்தி ரெண்டு நான் நினைத்து விட்டேன் ஏன் என்று சொன்னால் மார்ச் ஒன்று வேற ஒருத்தருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அந்த பொதுக்கூட்டத்தில் கட்சி லெட்டர் பேட கட்சி கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் நம் தலைவரை மட்டும்தான் பேசிக்கொண்டிருந்தார்கள் நம்ம தலைவர் தலைவர்கள் மற்ற கட்சியுடைய தலைவர்களுடைய வீட்டில தான் தலைவர் பார்த்தா அந்த தலைவர்களுடைய மனசிலையும் நம்ம தலைவர் தான் இருக்கிறார் அப்படியே நீங்க திட்ட நேரடியா தைரியமா தில்லா வந்து நேருக்கு நேர் நீ இப்படி செய்யற அப்படி போற நேருக்கு நேர் சொல்ல வேண்டியதானே அதுக்கு எதுக்கு கீழே இருக்கிறவங்கள வச்சு பக்கத்துல இருக்கிறவங்கள வச்சு நீ திட்டுன்றீங்க அவங்களா தலைவர் நம்மளுடைய தலைவர்கள் சாதாரண தொண்டன் ஆட்டோ ஓட்டுறவன் மூட்டை தூக்குறான் அவங்களுக்கு உங்களால பதில் சொல்ல முடியும்னா முடியாது அவங்கள டிபேட்ஸ்ல கூப்பிடணும்னா நீங்க கூப்பிட மாட்டீங்க ஏன்னா எங்களுடைய ஸ்போக் பர்சன் அந்த அளவுக்கு திறமையானவர்கள் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் தொண்டர்கள் எந்த ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா போதும் அதுக்கு ஒரு மைக்கு அஞ்சு வச்சு அதுக்கு உடனே அதை ட்ரோல் பண்ணி அதை பத்தி திட்டு நம்மளை திட்டுறவன் போறவன்லாம் நீங்க பாருங்க நம்ம ஆளுங்க கிட்ட மாவட்ட கழக செயலாளர்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் நீங்கள் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடத்துக்கு முன்பாக அன்று முதல் இன்று வரை தலைவர் இந்த உச்சத்துக்கு வருவார் தலைவர் தமிழக முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இல்ல அமருவார் என்பது உங்களுக்கு தெரியாமல் அன்று முதல் இன்று வரை போஸ்டர் ஒட்டினீர்கள் கொடி கட்டினீர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கினீர்கள் உங்களுக்கு தான் மாவட்ட கழக செயலாளர் பதவி வழங்கிய ஒரே தலைவர் நம்ம தலைவர் மற்ற கட்சிகள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டே தான் இருக்கணும் அவன் தான் இருப்பான் ஆனால் அந்த கட்சியில பாத்தீங்கன்னா மச்சா மாமா மருமகன் மகன் மகள் என்றுதான் எல்லோரும் வாரிசராக இருப்பார்கள் இங்கு மட்டும்தான் தலைவர் தளபதி ஒருவன் உழைத்தான் அன்று சைக்கிள் ஓட்டிக்கொண்டு அவருக்கு தான் நீ பதவி கொடுக்க வேண்டும் எக்காரணத்தை ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கு ஒரு ட்ரோலு உண்மையான உழைத்த ஒவ்வொரு தொண்டனுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நான் நிறைய பேசுறேன்னா தலைவர்கிட்ட ஒன் டு ஒன் தனியாவே நானும் அவரை பேசும் போதே அவரை பத்தி புகழ்ந்து ஒரு வார்த்தை சொன்னாலே அடுத்த டாபிக்கு போற ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வேற யாராவது என்ன சொல்லுவாங்க என்ன புகழ்ந்து பேசு என்னை அப்படி பேசு இப்படி பேசுன்னு தனியா தனியா ஒன்னுக்கு ஒன்னா அப்படியே ரெண்டு பேரும் உக்காந்து இருக்கும் போது இல்ல சார் அப்படின்னு சொன்னாலே போதும் அடுத்த டாபிக்க்க்கு போற ஒரு தலைவர் ஒரு உண்மையான தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழக தலைவர் மக்களை நேசிக்கும் தலைவர் மக்களால் நேசிக்கப்படும் ஒரு தலைவர் தனது ஒட்டுமொத்த வாழ்வையும் மக்களுக்காக அர்ப்பணித்து ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து நமக்காக வாழ்கின்ற ஒப்பற்ற தலைவர் தான் நம் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன் எல்லாரும் நீ ஏன் சும்மா தளபதினு சொல்ற இப்போது தளபதியாக நமக்கு இருந்தவர் மக்களுக்கு தலைவர் ஆயிட்டார் என்று சொல்வார்கள் சொல்லி கொண்டு அவர்தான் நம் தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஏதோ நம்ம கட்சியில ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆன மாதிரி எல்லாரும் பேசுறாங்க ஏங்க ஜல்லிக்கட்டு பிரச்சனைனா நேரடியாக போகிறாரு அனிதா நீட்டு பிரச்சனைனா நேரடியாக வீட்டுக்கு போகிறாரு துப்பாக்கி சூடுன்னா தூத்துக்குடிக்கு நேராக நைட்டு பதினோரு மணிக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிறாரு கள்ளக்குறிச்சிக்கு போகிறாரு பரந்தூருக்கு போகிறாரு எல்லா இடத்துக்கும் தாங்க போயின்னு இருக்கிறாரு நீங்கள் ஒழுங்காக ஆட்சி அமைச்சிருந்தா அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துருப்பாருங்க நீங்கள் ஒழுங்காக ஆட்சி அமைக்காதனால தாங்க அவர் வர்றாரு அவர் யாராவது இந்த மாதிரியான உச்சத்தில் இருந்து ஒரு தலைவர் யாராவது ஒருத்தவங்க வருவாங்களா ஒரே ஒருத்தர் இன்னைக்கு நூறு ரூபா செலவு பண்ற இந்த காலத்தில் யோசிக்கிற காலத்தில் பல கோடியை விட்டுட்டு எனக்கு செஞ்ச மக்களுக்கு நான் சேவை செய்யணும்டா நான் வரட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்ம தளபதி அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன நினைச்சாங்க பதவி போடல கட்டமைப்பு பண்ணல யாரு டிபேட்ல ஒரே ஒரு அவனுடைய வீட்டுல இருக்கிற ஓட்டே அவனுக்கு கிடைக்காது அவன் பேசுவான் உனக்கு கட்டமைப்பு இருக்குதா உனக்கு நீ ஆளு போட்டியா இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்களே ஏயா உனக்கு என்ன பிரச்சனை நான் கேக்குறேன் உனக்கு என்ன பிரச்சனை ஏன் தலைவரை நம்பி நம்ப தலைவரை நம்பி கோடான கோடி மக்கள் என்ன பிரச்சனை அந்த பதவியை போட்டா கட்சி மூணா பிரிக்கலாம் நாலா பிரிக்கலாம் நாங்க கொடுக்கிறது உழைச்சவனுக்கு தாயா பதவி கொடுத்தோம் உழைக்காதவனுக்கு நாங்க பதவி கொடுக்கல தலைவர் விடிய காத்துல நாலு மணிக்கு ஒரு மாவட்டத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு மளிகை கடை ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா தான் வியாபாரம் நடக்கும் அவர் பதினெட்டு வருஷம் பத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடியே தலைவருடைய பேரில் கடை வச்சார் அதற்கு அடுத்தபடியாக தளபதின்ற அந்த பேர் வந்தோடனே தளபதின்ற அந்த பேரை வச்சு மளிகை கடை நடத்தினு இருக்கிறாரு அந்த நாலு நாலரை மணிக்கு கூப்பிட்டு அவருக்கே தெரியாது திருவண்ணாமலை மாவட்டத்தில் கதிரவனுன்றவரை விடிய காலத்தால் நாளேமுக அணைச்சு மாவட்ட கழக செயலாளராக நியமித்த ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்மளுடைய தலைவர் அந்த பதவியை கேட்டவர் யார் என்று சொன்னால் அஞ்சு தேட்டருக்கு ஓனர் நாற்பத்தஞ்சு ஐம்பது கேன்டீன்லாம் வச்சிருக்கிறாரு அவருக்கு நம்ம அந்த பதவியை கொடுக்கவில்லை உண்மையாக யார் உழைத்து கொண்டு அன்று முதல் இன்று வரை இருந்தார்களோ அவர்களுக்கு தாங்க பதவி கொடுத்தோம் அது தப்பா உனக்கு ஓனா காரு காசு பதவி கிட்ட பதினஞ்சு லட்சம் ஒரு ஒன்றியம் இருபது ரூபாய்க்கு ஒரு ஒன்றியம் பேட்டி கொடுக்க சொல்ற என்ன என்னமோ பண்ற முதலமைச்சர் நான் போஸ்ட் அடிச்சு அஞ்சு பேரை வச்சு ஒட்ட விடுற என்ன உலகத்துக்கே தெரியும் தலைவர் தளபதி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமருவார் அதற்காக நாங்கள் எல்லாரும் போராடுவோம் மக்களோடு மக்களாக இருந்து நாம் எல்லாரும் இருந்து கொண்டிருக்கிறோம் தலைவரே யார் எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்கள் தான் வேட்பாளர் உங்கள் மகன் தான் வேட்பாளர் நாங்கள் வீரவசனத்தை பேசிவிட்டு கைத்தட்டல் வாங்கி போகிற கூட்டம் அல்ல உங்களுக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு உண்மையான கூட்டம் தான் இந்த கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னை பார்க்கும் போதே தலைவர் ஒரு மாதிரி முறைக்கிறாரு என்னடா சும்மா பேசுறியாடா அப்படின்னு பயந்துன்னு தான் இருந்தங்க இருந்தாலும் சரி நம்மளும் பேசிடுவோம் ஏதோ நிட்டுன்னு காலையில எல்லாரும் நான் சொன்னேன் எல்லாரும் பேசி முடிச்சுடுவாங்க நான் தலைவர் தான் எல்லாரும் கடைசியா கேட்க போறீங்க அதனால ரெண்டு வார்த்தை நீ என்ன நீ பொதுச் செயலாளர் உனக்கு ஏய் பொதுச் செயலாளர் இருந்தா எந்த செயலாளர் இருந்தாடா தலைவர் தளபதி கூட இருந்தா தான்டா அந்த பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் இல்ல தலைவர் கூட இல்லைன்னா என் நிலையிலே என் கூட வராதுரா நான் மார்ச் எட்டு கோயம்புத்தூர்ல சம்பத்து மகளிர் தினத்துக்கு கூப்பிட்டாரு போயிருந்தேன் ஏர்போர்ட்லேருந்து இருந்து வரும்போது நான் தாங்க கடைசியாலாம் வந்தேன் ஏர்போர்ட்டை விட்டு என்னான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பேர் என் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க நான் என்ன பெரிய அழகனா இல்லை பெரிய ஒன்றும் கிடையாது அந்த அறுபது எழுபது பேரும் தலைவர் தளபதி நான் கேட்டதா சொல்லு அண்ணனை கேட்டதா சொல்லு உன் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிற நான் திருப்பூர் மாவட்டத்துல முன்னூத்தி எழுபத்தி பேர் எனக்கு கீழே நான் வேலைக்கு ஆள வச்சிருக்க இருங்க இருங்க என் ஃபேக்டரியில இருக்கிற ஆளுங்க எல்லார்ட்டையும் நீங்க உங்க முகத்தை காட்டினா போதும் அவன் நல்லா வேலை செய்வான் தலைவருக்கு அடுத்த இடத்துல நீங்க இருக்கிறீங்க தலைவர் தளபதினா அவனுக்கு உயிருங்க அப்படின்னு சொல்லி செல்ஃபோனை காட்டுறது நம்ம வந்து எக்ஸலேட்டர்ல போனா அங்க ஒரு போட்டோ நிக்கும் போது ஒரு போட்டோ லிப்ட்ல இதுல நம்ம ஃப்ளைட்ல உட்காந்து இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ என்ன சார் என்ன ஆறு ஃபோட்டோ எடுத்துன்னு இல்லைங்க இதை காட்டினா என் வீட்ல சந்தோஷப்படுவாங்க என்னுடைய தொழிலாளர்கள் சந்தோஷப்படுவாங்க ஏன் என்று சொன்னால் நீங்கள் தலைவருடன் இருக்கிறீர்கள் என்று அந்த அடையாளம் தான் இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு அடையாளம் இதுதான் நமக்கு மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது பூத்து இருக்கிறது இதுவரை நம்ம ஐம்பத்தி ரெண்டாயிரம் பூத்துக்கு ஆள் போட்டுட்டோங்க உண்மையா போட்டிருக்கிறாங்க கணக்குக்கு கிடையாதுங்க தலைவருக்கு எல்லாம் தெரியும் எல்லாத்தையும் பார்ப்பாரு எல்லாத்தையும் கேட்பாரு மேடையில் உக்காந்து எதையும் நீங்கள் சாதாரணமாக அவரை நினைச்சிடாதீங்க இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டெடிக்கேட்டா ஷூட்டிங் அப்படின்னா பத்து மணிக்குன்னா ஏழு மணிக்கே போயிடுவாருங்க ஆனால் இப்போ அரசியல் வந்துட்ட பிறகு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனாக தலைவர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் மேலும் நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் ஒரு ஆறு பேர் இன்னும் ரெண்டு டிஜிட்ட தாண்டாமல் பூத்து போடாமல் இருக்கிறீங்க அவங்க உடனடியாக அந்த பூத்தெல்லாம் போட்டுணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன் செய்து அதையெல்லாம் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டும் மாவட்ட கழக செயலாளர் ஆயிட்டோம் நமக்கு தான் அடுத்து எம்எல்ஏ சீட்டெல்லாம் செய்து நினைக்காதீங்க யார் தலைவர் தளபதி கையை காட்டுகிறாரோ அவர்தான் வேட்பாளர் அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர்த்து வேற எக்காரணத்தை கொண்டும் இன்று நான் சொல்லிக் கொள்கிறேன் ஏனென்றால் நம்மளுடைய மாவட்ட கழக செயலர் சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுறவரு மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்திருக்கிறாரு பார்த்தா மூட்டத்துக்குறவங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு மளிகை கடை வச்சு கொடுத்திருக்கிறாரு ஏன் என்று சொன்னால் நீங்கள் உண்மையாக கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருடமாக உழைத்ததின் உழைத்ததின் அடிப்படையில் கொடுத்திருக்கிறார் அவருக்கு நாம் என்ன செய்ய இருக்கணுமோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் முதலமைச்சராக அமர வேண்டும் அதற்கு ஒவ்வொரு தொண்டரும் ஒவ்வொரு தோழரும் நாம் உழைக்க வேண்டும் உண்மையாக இருக்க வேண்டும் நீங்க வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பூத்துல இருக்கிற அந்த அஞ்சு பேர் நீங்க வீடு வீடாக சென்று தலைவர் நம்மளுடைய கொள்கை தலைவருடைய அவங்க தலைவர்களுடைய விஷயத்தை நாம் எல்லோரும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் மக்களோட மக்களாக நாம் இருக்க வேண்டும் நலத்திட்ட உதவி கொடுக்கிறோம்னா பத்தாயிரம் இருக்குது நான் அஞ்சு பேருக்கு கொடுப்பேன் ஒரு லட்சம் இருக்குது நூறு பேருக்கு கொடுக்கலாம் அதெல்லாம் வேற அதை இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் நீங்கள் மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு கட்சி இது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம் பாசத்தால் சேர்ந்த கூட்டம் மக்கள் நலனுக்காக சேர்ந்த கூட்டம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க உழைக்கும் கூட்டம் பாகுபாடு பார்க்காத கூட்டம் யாரு தடுத்தாலும் எப்படி தடுத்தாலும் வெற்றியை தலைவரின் கைகளில் சேர்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக கொள்கிறேன் இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னும் இருக்கிறது எல்லாரும் பன்னெண்டு மாதம் ஒரு வருஷம் பத்து மாதம் நமக்கு இருக்கிறதே இன்னும் ஒம்பது மாதம்தாங்க அதுக்கு அடுத்தபடியாக தலைவர் அவர்கள் ரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவிலே சொல்லிட்டாரு அடுத்து பூத் கமிட்டி மாநாடுன்னு அதை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்வது இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆச்சுனாலே உங்களுக்கு ஒரு ட்வீட் வரும் நீங்கள் உடனடியாக அந்த வேலையெல்லாம் பாருங்கன்னு நான் மெசேஜ் நம்ம அனுப்பிச்சிடுவோம் அடுத்தடுத்து இவ்வளோ காலம் நீங்க உழைச்சிட்டீங்க முப்பது வருஷமா முப்பத்தி ரெண்டு வருஷமா ஒரே ஒரு மழை வெள்ளம் எங்க இருந்தாலும் சரி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தலைவர் ஒரு தடவை சொன்னாரு எங்க எது செஞ்சாலும் நம்ம பசங்க தாண்டா செஞ்சாங்க அதுதான் உண்மை அதனால இன்னும் ஒன்பது மாசம் நீங்கள் கடினமாக உழைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம இலக்கை அடைவோம் அடைந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்கும் உங்களுக்கு தேவை என்ன என்று அறிந்து ஒரு லோன் வாங்கி உங்களுக்கு கொடுக்கறது ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு என்னென்ன தேவைகள் என்று அறிந்து தலைவர் தளபதி அவர்கள் உங்களுக்கு செய்வார் ஆகவே நாம் தலை நிமிர்ந்து இப்போ இன்னைக்கு நிக்கிறோம் அன்னைக்கு ஒரு மாவட்ட தலைவர் சொன்னார் மாவட்ட கழக செயலாளர் சொன்னார் அண்ணா முதல்ல இப்படியே ஒரு மாதிரி ஏற தாழ பார்ப்பாங்கண்ணே இப்போ வாங்க வாங்கன்னு என்னைய பயங்கரமாக மரியாதை கொடுக்குறாங்கண்ணா அந்த மரியாதை உனக்கு ஓணுண்ணா தலைவர் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்கணும் அதுக்கு நீ உழைக்கணும்டா அப்படின்ன நான் உழைக்கிறேன்ன அதுக்கு நான் தயார்ன்னு சொன்னக்கூடிய ஒரு அன்பான உண்மையான கூட்டம் இங்கு இருப்பவர்கள் யாரும் ஒருவரிடம் பணம் வாங்காமல் தான் பதவிகளை வழங்கினார்கள் என்பதை இந்த நேரத்தில் திட்டவட்டமாக நான் அது ஒரு ஒன்றியமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி பகுதியாக இருந்தாலும் சரி உழைத்தவர்களுக்கு மட்டும்தான் பதவிக்கு கொடுக்கப்படும் அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை ஆனால் இனி வரும் காலங்களில் புதியவர்கள் யார் வந்தாலும் அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கும் பதவிகள் வழங்குவதற்கு தலைவரோட அனுமதி பெற்று வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதில் பிரின்சிபால் முதல்வர் அந்த காலேஜுக்கு வந்த உடனே ரவுண்ட்ஸ்லாம் கிளாஸ் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு போறாரு போயிட்டு வர்றதுக்குள்ளே அவங்க பையன் அந்த காலேஜில் சேர்ந்து பத்து நாள் தாங்க ஆச்சு அந்த முதல்வர் சீட்டில் வந்து உக்காந்து டாப்பில் உக்காந்தவொடனே ப்ரொஃபஸர்லாம் வந்து சார் சூப்பர் சார் இந்த சீட்டு உங்களுக்கு அருமையாக இருக்குது சார் பொருத்தமான இருக்குதுன்னார் சரி அவர் தான் சொன்னார் அப்படின்னு பார்த்தா சீனியர் ப்ரொஃபஸரும் வந்து சூப்பருங்க நல்லா இருக்குதுங்கன்னாங்க சரி அதுவும் பரவாயில்லன்னு பார்த்தா லண்டன்லேருந்து படித்தேன் ஆஸ்திரேலியாவிலேருந்து படித்து வந்த ப்ரொஃபஸரும் நீங்கள் தான் சார் இதுக்கு பொருத்தமானவர்னார் முதல்லவர் வந்து எல்லாருமே என் பிள்ளைய வந்து பொருத்தமானவர் பொருத்தமானன்றீங்க எனக்கு இது முன்னாடியே தெரியும் அதனால தான் அவன் அந்த ரெண்டே மாதத்தில் காலேஜுக்கு வந்து அந்த இடத்துல வந்து உக்காந்துட்டான் பத்து நாளோ ரெண்டு மாதம் வந்து உக்காந்துட்டான்ட்டு இப்படிலாம் இருந்தால் அந்த காலேஜ் என்னங்கிறதுக்கு ஆவிறது எதுக்கு ஆவிறது அது பக்கத்திலையே ஒரு புதுசாக ஒரு காலேஜி ஆரம்பிக்கப்பட்டது அதில் அமைதியானவர் உண்மையானவர் மக்களை நேசிக்கவர் ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர் டிவிக்கேன்னு ஒரு காலேஜ் ஆரம்பிச்சிருக்குதுங்க அதில் நம்ம தலைவர் தாங்க அதுக்கு முதல்வர் ஆனால் அட்மிஷன் கொடுக்க தாங்க எங்களால் அவரால் முடியல அந்த அளவுக்கு எல்லாமே வந்து ஃபுல்லாகுது அந்த காலேஜில் அட்மிஷன் கொடுக்கணும் புதுசாக வர்றவங்களுக்குன்னு சொன்ன உடனே தனியாக ஒரு பத்து கிளாஸ் ரூம் கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு அதுதான் நம்மளுடைய பயிலாவில் திருத்தி புதியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நாம் வரவேற்போம் வரவேற்று அவர்களுக்கு நாம் எந்தெந்த பதவிகள் கொடுக்கப்படுமோ கொடுக்கப்படும் ஏன் என்று சொன்னால் நம்ம எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அந்த ஒரு மூணு லட்சம் பதவிகள் கொடுக்கப்பட இருக்கிறது அதற்கு மேல் இருக்கிற பதவிகளை அவர்களுக்கும் நாம் வழங்க வேண்டும் என்று தலைவர் அவர்களை இந்த நேரத்தில் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஒன்றே ஒன்றுங்க எல்லா இடத்துக்கும் போகிறோம் எல்லா இடத்துலையும் பார்க்குறேன் எல்லா ஜனங்களும் பார்க்குற மகளிர் குறிப்பாக மகளிர் தாய்மார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தில நம்பள்தான் அப்படின்றது எல்லாருக்கிட்டையும் இருக்குது அந்த எண்ணம் எல்லாருடைய மனசுலேயும் என்னைக்கு தேர்தல் வருங்க என்னைக்கு தேர்தல் அறிவிப்பாங்க சொன்னால் நான் அண்ணனுக்கு ஓட்டு போட வேண்டும் அந்த நாளை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லா கட்சி தலைவரையும் பார்த்துட்டாங்க எல்லாரையும் பார்த்துட்டாங்க ஒரு புதியதாக ஒரு தலைவன் வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் நம் தலைவர் அவர்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு மக்களுக்கு நான் சேவை செய்ய வருகிறேன் என்று சொன்னக்கூடிய ஒரு தலைவர் நம் தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களை நம்பி மக்களுக்காக மக்கள் பணி செய்ய வந்துள்ள நமது தலைவர் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடி முதல்வர் ஆவது உறுதி கழகத்தின் நல்லாட்சி அமையப்போவது உறுதி நாங்கள் எல்லோரும் உங்களுக்காக உழைப்போம் உங்களை எப்படியாவது அந்த இடத்திலே நாங்கள் அமர வைப்பதற்கு அயராத நாங்கள் பாடுபடுவோம் கண்டிப்பாக நிச்சயமாக மீண்டும் மீண்டும் முதல் பொதுக்குழு கூட்டம் அடுத்த ஆண்டு நம்மளுடைய முதல்வராக இருந்துதான் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த நம் தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்